Hello friends, welcome to Mr Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா IFERROR அப்படின்ற ஃபங்க்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த IFERROR function வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு டேட்டாவில் வந்து ஒரு கால்குலேஷன் பண்ணுறோம். அந்த கால்குலேஷனில் இந்த மாதிரியான எரர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எரருக்கு பதிலாக நம்ம வந்துட்டு நம்மளுடைய கஸ்டம் எரர் மெசேஜ் வந்து கொண்டு வரதுக்கு இந்த IFERROR அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்துட்டு ரெண்டு விதமான சினாரியோ இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஈக்குவல் டு போட்டுக்கிறேன். இந்த ரெண்டு வேல்யூவை வந்து டிவைட் பண்ண போகிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூ இந்த வேல்யூ டிவைட் பண்ணுறேன். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான எரரும் வரல. பட் இங்கே ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே நம்பர் இல்லை, இங்கே ஜீரோ வேல்யூ இருக்குது. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இங்கே எரர் வருது. ஸோ இந்த மாதிரி எரர் வரக்கூடிய இடங்கள்ல நம்ம வந்துட்டு அதுக்கு பதிலாக வேறு மெசேஜ், அதாவது not found, no number, no value அந்த மாதிரி ஏதாவது கஸ்டம் மெசேஜ் வந்து கொண்டு வரதுக்கு இந்த IFERROR வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே IFERROR அப்படின்றத யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணிவிட்டு இப்போது கமா கொடுத்துட்டு இப்போ டபுள் கொட்டேஷன் கொடுத்துட்றேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த கால்குலேஷனை வந்து இங்கே போட்டாச்சு வேல்யூவில். இப்போ இந்த இடத்துல வந்து வேல்யூ வந்து எரர் வந்துச்சு அப்படின்னா நமக்கு என்ன மெசேஜ் வந்து ஷோ ஆகணுமோ அந்த மெசேஜை வந்து இங்கே டைப் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு நோ வேல்யூ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றேன். ஸோ அப்படி வந்துச்சுன்னா நமக்கு வந்துட்டு நம்பர் கரெக்டாக இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா டபுள் கொட்டேஷனுக்கு நடுவில் தான் கொடுக்கணும். அப்போ தான் வந்து இது ஒர்க் ஆகும். இப்போ க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்டர் தட்டுறேன். ஸோ இதே மாதிரி ரிப்பீட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கெங்கே வந்துட்டு நமக்கு எரர் வருதோ அந்த இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நோ வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த சினாரியோக்கு போவோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு Vlookup வந்து பண்ணியிருக்கேன். இந்த Vlookup பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா 105 அப்படின்ற ப்ராடக்ட் ஐடியை வந்து தேடியிருக்கேன். பட் ஆனால் எனக்கு 105 அப்படின்ற அந்த ஐடியே இங்கே வந்து கிடைக்கல. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எரர் மெசேஜ் வராமல் இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம IFERROR அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ IFERROR அப்படின்ற ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறேன். ஸோ Vlookup வந்து யூஸ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து கமா கொடுத்துட்றேன். இப்போ இங்கே கஸ்டம் மெசேஜ் வந்து என்ன கொடுக்கலாம் அப்படின்னா ப்ராடக்ட் not ஃபவுண்டுன்னு கொடுத்துட்டு டபுள் கொட்டேஷன் கொடுத்துட்டேன். இப்போ வந்து க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்டர் தட்டுறேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த கஸ்டம் மெசேஜ் வந்து வந்துருச்சு. ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறதுனால நமக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷீட் வந்து ரொம்ப க்ளீனாகவும் ரொம்ப ரீடபிள் ஃபார்மேட்டில் இருக்கும். ரெண்டாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு நம்ம கஸ்டம் மெசேஜ் வந்து, அதாவது கஸ்டம் எரர் மெசேஜ் வந்து எனேபிள் பண்ணுறதுனால நம்ம ஷீட்டை வந்து கோ த்ரூ பண்ணும்போது நமக்கு நிறையா வந்து டேட்டா வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ இந்த ஃபங்க்ஷனை நீங்களும் வந்து உங்கள் ஷீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் இது எப்படி வந்து ஒர்க் ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 100+ சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.